எங்களை நேர்மையாக வீழ்த்த முடியாத கருங்காலிகள் காணொளி போட்டு வீழ்த்தணும்னு நினைக்கிறான். ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கேட்டு நடக்கும் பேரணியில் சிறுத்தைகள் யாரும் கலந்து கூட கூடாதுங்கிறான். சாதாரண ஆளாடா நாங்க? சாதாரண ஆளா? நீங்க வீழ்த்தி முடிகிற அளவுக்கு வலிமை இல்லாதவர்களா? வலிமை இல்லாத படையவா என் தலைவன் சீமான் கட்டி இருக்கிறா? அந்த தலைவனின் கட்சியை காணொலியை போட்டு வீழ்த்திடுவாங்களா? எங்கள் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தளபதிகளை வீழ்த்தி விடுவார்களா? நாங்கள் யாரையும் நம்பியில்லை. தமிழ் தேசியம் என்பது என் உயிர் தலைவன் சீமானை நம்பி நிற்கிறது. வேலையை எங்கள் கையை எடுத்து எங்களை கரங்களை குத்த நினைக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, மீசையை முறுக்கு கொண்டு தெரிந்து பேசுகிற நீங்கள் நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீர்கள்? இந்த சோழ நிலம் உலகத்திற்கு உணவை கொடுத்த பெருமைக்குரிய நிலம். இந்த நிலம் தற்போது தன்னுடைய பசியை ஆற்றிக்கொள்வதற்கு தான் கையேந்தி நிற்கிற நிலைக்கு இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தமிழ் தேசிய நிலத்தை நிறுத்திவிட்டார்கள். சிந்தித்து பாருங்கள், இந்த மண்ணிலே பராந்தக சோழன் என்ற வரலாற்று பெருமைக்குரிய சோழன் ஒருவன், அவனும் இந்த நிலத்திலே ஆட்சி அதிகாரத்தில் தான் இருந்தான். ஆனால் இந்த விடியா ஸ்டாலினை போல கேடுகட்ட ஆட்சியை எங்கள் மன்னர்கள் எங்களுக்கு தரவில்லை. எங்களுடைய உரிமைகளை, எங்களுக்கு துரோகத்தை மன்னராட்சி காலத்தில் கூட எங்கள் தஞ்சை பெருநிலம் தரிசாக கிடந்ததில்லை. அது மன்னராட்சி காலம், முடியாட்சி காலம். அந்த காலத்தில் கூட எங்கள் முப்பாட்டங்கள் மூவேந்தர்கள் எல்லாம் காவிரி நதிநீர் உரிமைக்காக போர் தொடுத்து எங்களுடைய காவிரி தாயை விடுதலை செய்து எங்கள் நிலத்தை செழிப்பாக்கி எல்லா தேச மக்களுக்கும் உணவளித்து மகிழ்ந்தவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள், தஞ்சை விவசாயிகள். இந்த பராந்தக சோழன், மைசூர் மகாராஜா போன்றோரெல்லாம் காவிரியில் குறுக்கே அணை கட்டி தண்ணீரை தடுத்த காலத்தில் தன் படை பரிவாரங்களோடு சென்று அந்த மன்னர்களை எல்லாம் கொன்று வென்று காவிரியில் அவர்கள் ஏற்படுத்திய தடுப்புகளை உடைத்தெறிந்து தமிழர்களுக்கு தாகம் தீர்க்க தண்ணீரையும் தமிழ் தேசிய நிலத்தில் விவசாயத்தை போற்றுவதற்கு தண்ணீரையும் கொண்டு கொண்டு கொடுத்தார்கள் தமிழர்கள். தமிழ் நிலத்தின் மன்னர்கள் முடியாட்சி புரிந்த காலத்தில் இந்த மயிராண்டிகள் மக்களாட்சிங்கிறான். ஒரே நாடு ஒருமைப்பாடு, இந்தியா என்கிற தேசம் தமிழர்கள் அனைவருக்கு, இந்தியர்கள் அனைவருக்குமானதுங்கிறான்.
குடிக்கிறதுக்கு தவிச்ச வாய்க்கு தஞ்சை விவசாயிகளுக்கு தண்ணீர் தர மறுக்கிறான். இதை யார் கேட்பா? யார் கேட்பா? தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் என் உயிர் தலைவன் சீமான் தான் தான் தாங்கி நிற்கிற புலிக்கொடியை ஏந்தி கொண்டு தமிழர் திருநாட்டில் எங்கெங்கும் கழக குரலை எழுப்புறான். நீங்க ஓட்டு போட்டீங்க பாரு, நாற்பது எரும மாடு, நாற்பது எரும மாடு ஜெயிச்சு போயிருக்கு. அந்த நாற்பது எருமையும் எந்த அளவுக்கு ஆகாது, எதுக்கு ஆகாது. எட்டுக்கு பக்கத்துல போட்டுற ஒரு ஒன்ன கூட்டுனா என்ன வருமோ அது போல இந்த நிலத்திற்கு பயனற்றவர்கள் அவர்கள், மலட்டு தன்மையானவர்கள் அவர்கள். அவர்கிட்ட அதிகாரத்தை கொடுத்திருக்க நீ, அவர்கிட்ட கொடுத்துட்டு தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் எங்களை இங்க கொண்டாந்து முச்சந்தில நிறுத்தி இருக்கீங்க. இது எந்த விதத்தில் அறம்? யோசிச்சு பாருங்க. நாங்க கேட்கிறது காவிரிகள் உரிமை. அவன் உபரி நீரை கொடுக்கிறான், உபரி நீரை. இதை கேட்டு பெற்று தருவதற்கு ஒக்கற்றதான் இந்த நாற்பது பேரும். யோசிச்சு பாருங்க, என்ன இவங்க போய் புடுங்க போறாங்க? எதுவும் கிடையாது. இந்த திராவிட மாடல் என்பது தமிழ் தேசிய இனத்தை ஏய்த்து பிழைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்றுதான். தமிழர்கள், தமிழ் தேசிய இனத்தின் மன்னர்கள் நமக்கான உரிமைகளை பெற்று தந்த போது மக்களாட்சி பேசுகிற இவர்கள் எதற்காக நம்முடைய உரிமையை தர மறுக்கிறார்கள்? ஒண்ணு எனக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணிய குடு, இல்லைன்னா எங்களை தனியா விடு என்று கேட்பதற்கு இந்த நிலத்தில் எந்த தலைவனும் இல்லை. அப்படி ஒரு பேராண்மையோடு பேசுவதற்கு ஒரு தலைவன் தமிழர் நிலத்தில் இருக்கிறான் என்றால் அது என்னுயிர் தலைவன் சீமான் மட்டும்தான். அவனும் அவன் தம்பிகளும் தான் தமிழ் தேசிய இனத்தின் உரிமைக்காக தமிழ்நாட்டில் தினந்தோறும் போராட்ட களங்களிலே நின்று கொண்டிருக்கிறோம். எங்களை நேர்மையாக வீழ்த்த முடியாத கருங்காலிகள் காணொளி போட்டு வீழ்த்தணும்னு நினைக்கிறான். சாதாரண ஆளாடா நாங்க? சாதாரண ஆளா? நீங்க வீழ்த்தி முடிகிற அளவுக்கு வலிமை இல்லாதவர்களா? வலிமை இல்லாத படையவா என் தலைவன் சீமான் கட்டி இருக்கிறான்? அதுவும் ஆஃப்டர் ஆல் ஸ்டாலின எங்களால வீழ்த்த முடியாதா? பதினேழு கட்சி கூட்டணி, பதினேழு கட்சி கூட்டணியோடு அதிகார பலம் அனைத்தையும் வைத்துக் கொண்டு விக்கிரவாண்டியில் நிராயுதபாணியாக நின்ற எங்களோடு மோதினீர்கள். ஆனாலும் உங்கள் திராவிட கோட்டையில் ஓட்டையை போட்டு பத்தாயிரம் வாக்குகளுக்கு மேலாக வாங்கி நிறுத்தி இருக்கிற தலைவன், வரலாற்று பெருமைக்குரிய தலைவன் என் அண்ணன் சீமான்.
அந்த தலைவனின் கட்சியை காணொலியை போட்டு வீழ்த்திடுவாங்களாம். எங்கள் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தளபதிகளை வீழ்த்தி விடுவார்களாம். நீ நினைச்சு நினைச்சிட்டு இருக்கீங்களா மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களே, எங்களுக்கிடையே சலசலப்பு வரும், சச்சரவு வரும், அவர்களை வீழ்த்தி விடலாம் என்று? நாங்க என்ன கருணாநிதியும் ஜெயலலிதாவையும் பார்த்து அரசியல் செய்ய வந்தவர்களா? எங்களுக்கு தெரியும்டா, எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கு பக்கத்தில் இருந்த மாத்தையாவை உலக கைகூலிகள் கையில எடுத்தான். எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். கருணாமாரை கையில் எடுத்தான், எங்களுக்கு தெரியும். நாங்கள் யாரையும் நம்பியில்லை. தமிழ் தேசியம் என்பது என் உயிர் தலைவன் சீமானை நம்பி நிற்கிறது. இந்த உளவுத்துறை என்ன செய்யணும் எங்களுக்கு தெரியும், எல்லா வேலையும் செய்வான். எங்கள் தளபதிகளை எங்களை கொண்டே வீழ்த்தும் வேலையை எங்கள் கையை எடுத்து எங்களை கரங்களை குத்த நினைக்கிற, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. தத்துவ புரிதலோடு தெளிந்த சிந்தனையோடு எங்கள் அண்ணன் சீமானின் கட்டளை தளபதிகள் களத்தில் நிற்கிறாங்க. அவர்கள் உயிரை கொடுத்து இந்த இந்த இனம் பெற வேண்டிய உரிமைகளை பெறுவார்கள். ஆனா நீ என்ன பண்ற? காவல்துறை எங்கள் கட்சியினுடைய முக்கியமான கொள்கை பரப்பு செயலாளர் ஒருவருடைய கைது நடவடிக்கையின் போது எங்கள் இந்த காவல்துறை எங்களுடைய போனை புடுங்கிக்குது. அதை புடுங்கிக்கிட்டு தேவையில்லாத வேலையை செய்து, இதுவா காவல்துறைக்கு வேலை? இதுவா காவல்துறைக்கு வேலை? நாட்டில் ஆயிரம் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் கிடக்கு. பட்ட பகலில் பச்சை படுகொலை செய்யப்படுகிறார் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை பாதுகாக்க வக்கற்று எப்பேற்பட்ட தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இந்த நாட்டில் தலித்தாக பிறந்து தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றுமைக்காக பேசிய ஒரே தலைவர் எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். அவரை வீழ்த்த வியூகம் கொன்னுட்டான் அவரை, கேட்க ஆள் இல்ல. ஆனால் நாங்கள் தான் தலித்துகளுக்கு மொத்த ஏஜென்ட். இங்கே இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் தான் உரிமை பெற்று தர வந்தோம் என்று பிதற்றி திரிந்தவர்கள். என்ன சொன்னா? திமிரி எழு, திருப்பி அடி, புட்டுங்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு என்ன போய் சொல்றான்? எங்க போய் நிக்கிறான்? போய் நின்னுட்டு ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கேட்டு நடக்கும் பேரணியில் சிறுத்தைகள் யாரும் கலந்து கூட கூடாதுங்கிறான். இது பச்சை துரோகம் இல்லையா தமிழ் தேசிய இனத்திற்கு? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு துரோகம் தமிழ் தேசிய இனம் எவ்வளவு துரோகங்களை சந்திப்பது.
ஆட்சியாளர்களிடத்திலே எதிர்த்து பேச வக்கற்றவர்கள், நீதி கேட்டு சட்டம் ஒழுங்கு போராட்டம் நடத்துகிறவர்களுக்கு அந்த பேரணியிலே பங்கேற்க கூடாது என்று சொல்வீர்கள் என்றால் நீங்கள் யாருக்கான ஆள்? மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, மீசையை முறுக்கி கொண்டு தெரிந்து பேசுகிற நீங்கள் நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீர்கள்? தோழமை சுட்டுதலா? சிந்திக்க வேணாமா? நீங்க உங்களை நம்பி ஓட்டு போட்டவர்களுக்கு நீங்க நியாயமாக இருக்க வேண்டாமா? திராவிட முன்னேற்ற கழகம் சீட்டு கொடுத்ததுனாலதான் நீங்க ஜெயிச்சீங்களா? இங்கே அந்த மக்கள் ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வைக்கலையா? நம் சொந்த ரத்தம் தானே கொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பேரணியில கலந்துக்க கூடாதா? இது என்ன தர்மம்? இது என்ன அறம்? இதையெல்லாம் கேட்க ஒரு கட்சி வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைவன் அண்ணன் சீமானும் தான். அவனை விட்டால் இந்த நிலத்தில் யாரும் தமிழ் தேசிய நிலத்தை காக்க முடியாது. இந்த மண்ணை காக்க வேண்டும் என்றால் தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் ஓர் கொடையின் கீழ் திரள வேண்டும். மின்சார கட்டணம் ஏறி போய் நிக்குது. போன ஆட்சியில என்ன சொன்னாங்க மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள்? ஷாக் அடிப்பது மின்சார கட்டணமா? என்ன கேள்வியை முன் வச்சாங்க? இன்னைக்கு ஏன் இவ்வளவு உயர்வை இந்த நிலத்திலே உயர்த்தி நிறுத்தி இருக்கிறாங்க? மின்சார கட்டண உயர்வு எதுக்கு? விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நெசவாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் யார்? இந்த மின்சார கட்டண உயர்வுதான். இதை புரிந்து கொண்டு எதிர்காலத்தில் தமிழ்நாட்டு அரசு ஏற்றி இருக்கிற மின்சார கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும். நாட்டில் நடக்கிற சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை சரி செய்ய வேண்டும். காவிரி நதிநீர் உரிமையிலே தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை சரியாக பெற்றுத்தர வேண்டும். இல்லையெனில் தமிழர் நிலத்தில் மாபெரும் புரட்சிகள் நடக்கும் என்பதை கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமான் ஆட்சி மலரட்டும், சிந்தை எங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி தீ பரவட்டும் பரவட்டும், பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ் குடியினை கேட்டுக்கொண்டு.